Black Sheeps the God Film Festival 50 மணி நேரம் தொடர்ந்து நடிகர் விஜய் அவர்களின் movie marathon. Black Sheep Value OTT ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. அதுல கேட்கப்படுற கேள்விகளுக்கு சரியான பதில சொல்லி டிக்கெட்ஸை வின் பண்ணுங்க.
பிளாக் ஷீப்ஸ் இசையும் தமிழும் சுபஸ்ரீ தணிகாச்சலம் ஒருங்கிணைப்பில் காலத்தை வென்ற கண்ணதாசன் பாடல்களை பற்றின ஓர் இசை கலந்துரையாடல் ஜூலை 13 மாலை 5 மணிக்கு. Book your tickets on Book My Show.
Black Sheep Value OTT இப்போது புத்தம் புது பொலிவுடன் நீங்கள் கேட்ட மாற்றங்களுடன்.
Black Sheep Value
OTT Tamil பசங்க கொடுக்கும்
கேரண்டி. பாடலாசிரியராக அவர் எழுதிய 400 பாடல்களை தொகுத்து ஒரு புத்தகம் போடப்பட்டிருக்கு. அந்த புத்தகத்தை இப்ப நம்ம இங்க ரிலீஸ் பண்ண போறோம்.
ஆனா அந்த புத்தகத்துக்கு முன்னாடி ஒரு பாடலாசிரியரா நம்ம தமிழ் சினிமாவுக்கு கொடுத்த அத்தனை பாடல்களையும் நம்ம கேட்கும் போது, அட இது பஞ்சு அருணாச்சலம் சார் தானே அப்படின்னு நம்ம மனசுக்குள்ள இனிமே வரக்கூடிய தலைமுறைகளுக்கெல்லாம் தோணணுங்கிறதுக்காக ஒரு AV. Let's have the AV please.
உன் மாய வரிகளுக்குள் மானுட சித்தாந்தம், உன் எதுகை மோனைக்குள்
கேட்டாலும் போதும் இள நெஞ்சங்கள் வாடும்.
புத்தகனாய் சில வரிகள், புத்தனாய் பல வரிகள், வரி எழுதியே வரிகட்டியவர் நீ. பஞ்சு அருணாச்சலம் தோழமையிலும் பேனா மையிலும் ஆதிக்கம் செலுத்திய மாயக்கவிஞர். கவியரசு கண்ணதாசனின் கவிதை நிழலில் உதவியாளராக கோர்த்தெடுத்த வார்த்தைகளை இவர் கவிதைகளாக வார்த்தெடுக்க சமயம் வாய்த்தது 1962இல். எஸ் எஸ் ராஜேந்திரன் நடிப்பில் கே.வி. மகாதேவன் இசையில் உருவான சாரதா திரைப்படத்தில் மணமகளே மணமகளே வாவா என்று தன் முதல் பாடலை எழுதி எல்லோரின் மிகப்பெரிய பாராட்டையும் பெற்றார்.
மணமகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா.
1965இல் புரட்சித் தலைவர் எம்.ஜி. ராமச்சந்திரன் நடிப்பில் மெல்லிசை மன்னரின் இசையில் இவர் எழுதிய பொன்னெழில் பூத்தது புதுவானில் வெண்பனி தூவும் இளவேனில் அரை நூற்றாண்டுகளாக அத்தனை கோடி நெஞ்சங்களிலும் ஆளுமை செய்து கொண்டிருக்கிறது.
பொன்னெழில் பூத்தது பொதுவானில் வெண்பனி தூவும் நிலவேனில்.
கருப்பு வெள்ளை காலத்தோடு இவரின் கவிதைகள் கைதியாகாமல் ஈஸ்டர்ன் கலர் காலத்திலும் சுதந்திரமாய் சுவடுகள் பதித்தது. 6லிருந்து 60 வரை இவரின் பாடல்களை கேட்டு சுகித்தனர். வானொலியிலும் வான்வெளியிலும் இவரின் தத்துவ பாடல்களும் காதல் கீதங்களும் கலந்தே ஒலித்தது. பலரின் கவலைகளை தொலைத்தது.
காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாளே என் நெஞ்சில்.
உன் வரிகளெல்லாம் சென்றது என்னவோ செவிவழிக்குள், ஆனால் சேர்ந்தது என்னவோ இதய குழிக்குள். இசைஞானியின் முதல் மெட்டுக்கு தமிழிட்ட.
மையாக எழுதிய மனிதருக்கு முன்னால் மெய்யாக எழுதிய கவிஞன் நீ. பன்முகம் கொண்ட நாயகனே, உன் பன்முகமும் அழகே. கால சுழற்சியை மீறி அடுத்தடுத்த தலைமுறையையும் ரசிக்க வைத்தது உன் பாடல் வரிதான் கவிமகனே. தமிழோடு நீ வாழ்வதற்கான முகவரி. வாழ்கவும் கவி, ஆளட்டும் இப்புவி.
அண்ட் இப்போ அந்த புக்கை நம்ம இங்கே வெளியிடலாம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த புக்கை தொகுத்து நமக்காக படைத்திருக்கக்கூடிய நெல்லை ஜெயந்தா சார் அவர்களை மேடை கலைக்கிறோம். ப்ளீஸ் சார்.
அன்புடன். ஆமாம், இந்த பாடல் புத்தகத்தை வெளியிடுவதற்காக இன்று இந்த அரங்கத்தில் தன்னுடைய பிஸியான ஷெட்யூலில் அவ்வளோ அலுவல்களுக்கு இடையில் இந்த நிகழ்வுக்கு வந்து எங்களுக்கு பெருமை சேர்த்திருக்கக்கூடிய மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அவர்களை பணிவன்புடன் மேடை அழைக்கிறோம்.
சுப்பு அண்ணனோடு சேர்ந்து கவியரசு அவர்களுடைய குடும்பத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய காந்தி கண்ணதாசன் அவர்களையும்
மற்றும் அண்ணாதுரை கண்ணதாசன் அவர்களையும் பணிவன்புடன் மேடை அழைக்கிறோம். நெல்லை ஜெயந்தா அவர்கள் நமக்காக தொகுத்து வழங்கியிருக்கக்கூடிய இந்த பாடல் புத்தகம் 400 பாடல்கள் அடங்கிய புத்தகத்தை மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் வெளியிட பஞ்சு அருணாச்சலம் ஐயா அவருடைய சன் சுப்பு அருணாச்சலம் அவர்களும் காந்தி கண்ணதாசன் அவர்களையும் அண்ணாதுரை கண்ணதாசன் அவர்களையும் பெற்றுக்கொள்ள அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மரியாதைக்குரிய அமரர் பஞ்சண்ணன் அவர்களுடைய 80வது ஆண்டு பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு அன்பு சகோதரர் சுப்பு அவர்களும் அவருடைய குடும்பத்தாரும் மற்றும் அண்ணன் பஞ்சு அண்ணன் அவர்கள் மீது நீண்ட காலமாக பாசத்தோடு இருக்கக்கூடிய திரைத்துறையினர் மற்றும் பல்வேறு துறையினரும் இன்றைக்கு இந்த இனிய விழாவை மகிழ்ச்சிகரமாக கொண்டாடுகின்ற இந்த நேரத்திலே பஞ்சண்ணனுடைய நினைவலைகளை எல்லோருமே இங்கே நினைத்து பார்க்க கடமைப்பட்டவர்கள். அதிலும் நம்முடைய மரியாதைக்குரிய அண்ணன் SPM அவர்கள் எனக்கு முன்னாலே அமர்ந்திருக்கிறார்கள். அந்த இரட்டையர்களைப் போல ஒரு வெற்றிப்பட ஜோடிகளை தமிழ் திரையுலகம் நிச்சயமாக சந்தித்திருக்காது என்று என்னால் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு பல்வேறு வெற்றி படங்களை, அதுவும் எல்லாம் முன்னணி நடிகர்களாக நடித்த மரியாதைக்குரிய சூப்பர் ஸ்டாராக இருந்தாலும் சரி, மரியாதைக்குரிய கமலஹாசன் சாராக இருந்தாலும் சரி, மரியாதைக்குரிய விஜயகாந்த் சாராக இருந்தாலும் சரி, யாரை வைத்து எடுத்தாலும் அந்த அவர்களுக்கு ஏற்ற படமாக அதை தந்து தமிழ் திரையுலகிலே ஒரு மிகப்பெரிய சாதனையை நிகழ்த்தியவர்கள் அண்ணன் பஞ்சு அவர்களும் அண்ணன் எஸ்பிஎம் அவர்களும். அன்புக்குரிய சீமான் சார் அவர்களும் நானும் பேசிக்கொண்டிருக்கின்ற பொழுது பல பாடல்கள் கண்ணதாசன் சார் எழுதியதா பஞ்சண்ணன் எழுதியதா என்று தெரியாத அளவுக்கு ஒரே மாதிரியாக அமைந்திருக்கும். அந்த அளவுக்கு இருவருக்கும் ஒற்றுமை என்று பெருமையோடு என்னிடத்தில் சொன்னார்கள். அத்தகைய பெருமைக்குரிய ஒருவர், எல்லா துறையிலும் சாதித்தவர், சாதனைகளை படைத்தவர். அவரை என்றென்றைக்கும் நாம் நினைத்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அவர் புகழ் என்றைக்கும் நிச்சயமாக நிலைத்திருக்கும். நன்றி, வணக்கம்.
நன்றி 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 சார். நல் தகமைகள் அத்தனை பேருக்கும் நன்றிகள்.
நன்றி ஐயா.
Thank you.